திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. இதுவரைக்கும் எவ்வளவு அறிவிப்புகள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க? பத்து சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்ற முடியல. ஆனா திரு ஸ்டாலின் பேசுகின்ற பொழுதும் சரி, திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள், அமைச்சர் பெருமக்கள் பேசுகின்ற பொழுதும் சரி, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக தேர்தலில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டது என்ற ஒரு பொய்யான செய்தி வெளிப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எங்க நிறைவேற்றினீங்க? வெள்ளை அறிக்கை விடுங்கன்னு சொன்னா கிண்டலும் கேலியும் பேசுறாங்க. இதற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுக தலைவர் ஸ்டாலின் பதில் சொல்லி ஆக வேண்டும். கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத காரணத்தினால் அரசு ஊழியர்கள் போராட்டம், போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டம், மருத்துவ அதிகாரிகள் போராட்டம், இப்படி தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஓராண்டு காலம் திமுக போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது.